அப்புறம் அந்த விரல்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, puthukottai மாவட்ட நலவாழ்வு சங்கத்தோட வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ அதுக்கான டீட்டெயில்ஸ் என்னங்கிறத பார்ப்போம். puthukottai மாவட்ட நலவாழ்வு சங்கம் வேலைவாய்ப்பு. இதை விண்ணப்பிக்க கடைசி நாள் வந்து பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை அஞ்சு மணிக்குள்ளே விண்ணப்பிக்கணும். என்ன போஸ்டிங்னா குவாலிட்டி மேனேஜர், அதாவது தர மேலாளர். puthukottai அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் காலியாக உள்ள ஒரு ஒப்பந்த அடிப்படை தர மேலாளர் பணியிடத்திற்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இதற்கான கல்வி தகுதி Master in Hospital administrate administration health management, Master of Public Health, regular post not correspondent கோர்ஸில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ரெகுலராக படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதுக்கு வந்து உங்களுக்கு வந்து preference shall be given to candidates with experience in health care quality of formal quality system like என்ஏபிஹெச்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து முன் அனுபவம் வந்து பொது சுகாதாரம் மருத்துவமனை நிர்வாகத்தில் ரெண்டு ஆண்டுகள் முன் அனுபவம் பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. தகுதியான வயது நாற்பத்தைந்து வயதிற்கு மிகாமல் இருக்கணும். ஒப்பந்த மாத ஊதியம் அறுபதாயிரம் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான வெப்சைட் பார்த்தீங்கன்னா H T T P S slash Pudukkottai dot nic dot என்கிற வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதற்கான நோட்டிஃபிகேஷனையும் நீங்கள் படித்து பார்த்துக்கலாம். இதில் வந்து எந்த அட்ரஸ்க்கு நீங்கள் அனுப்பணும்னா, நிரப்பப்பட்ட விண்ணப்பத்தை முதல்வர், அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, முள்ளூர், puthukottai ஆறு ரெண்டு ரெண்டு ஜீரோ ஜீரோ ஒன்று என்ற முகவரியில் நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ சமர்ப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து விண்ணப்பிக்கணும்னு தகுதி வாய்ந்தவங்க நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இது வந்து இது இந்த போஸ்டிங் வந்து டெம்பரரி தான். இது வந்து பர்மனெண்ட் கிடையாது. எப்போவுமே பர்மனெண்ட் செய்ய மாட்டாங்க, அதையும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு உங்களுக்கு வந்து ஓகேனா மட்டும் இதில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிச்சுன்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் எல்லாம் அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.